இது வந்து துவரம் பருப்பு. துவரம் பருப்பு சின்ன டம்ளரில் ஒன்று, சோயா பீன்ஸு, இது ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டுக்கணும் குக்கரில். ஒட்டுக்கா கொட்டி நல்லா கழுவி 2-4 விசில் விட்டுக்கணும். பருப்பு கழுவிட்டேன். இதில் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, முட்டைகோஸு, பீன்ஸு இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டுக்கணும். இதெல்லாம் ஒட்டுக்கா கொட்டி பருப்பு கூட கொட்டி வச்சுக்கலாம். இப்போ இது தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி விசில் மூடி போட்டு ஒரு 4 விசிலு. கொஞ்சம் பூண்டு போட்டுக்கணும். கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றுனதும் அதில் சீரகமும் கடுகும் வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. வெங்காயம் வணங்கினதும் தக்காளி எடுத்து வச்சுக்கணும். நல்லா செஞ்சிருச்சு. தக்காளி வணங்கினதும் தக்காளி வணங்கிடுச்சு. தக்காளி வணங்கினதும் வெறும் மிளகாத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி நல்லா வணக்கணும். நல்லா வணக்கிட்டு பருப்பு காய்கறிலாம் வந்துடுச்சு. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கணும். சாம்பார் ரெடி.